வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் பிரதமர் narendramodi இரண்டாவது நாளாக பிரச்சாரம். தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து வேலூர் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்பு. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டம் சீர்குலையும் ஆபத்து உள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் ஏ கே அந்தோணி பேட்டி. அமலாக்கத்துறை கைது நடவடிக்கையை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்தது தில்லி உயர்நீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தில் முறையிட கெஜ்ரிவால் முடிவு. ஆந்திர மாநிலத்தில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. பீகாரில் 22 பேர் அடங்கிய RJD வேட்பாளர்கள் பட்டியல் வெளியானது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் 3 பெண்கள் உட்பட 12 பேர் உயிரிழப்பு. குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். தேனியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாக்கு சேகரிப்பு. காலை நடைபயிற்சியின் போது வியாபாரிகள், விவசாயிகளுடன் கலந்துரையாடல். திமுக ஆட்சியில் யாரும் நலமாக இல்லை, நீங்கள் நலமா திட்டம் தொடர்பாக திண்டுக்கல் பிரச்சார கூட்டத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். தென்கொரியா நாடாளுமன்ற தேர்தலையொட்டி விறுவிறுப்பாக நடைபெறும் வாக்குப்பதிவு. 4,44,00,000 வாக்காளர்கள் வாக்களிப்பு. விரிவான செய்திகள். பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுவதற்காக சென்னையில் நடைபெற்ற வாகன பேரணியில் பங்கேற்ற பிரதமர் narendramodi பொதுமக்கள் மற்றும் பாஜக தொண்டர்கள் அளித்த உற்சாக வரவேற்பை ஏற்றுக்கொண்டார். பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுவதற்காக பிரதமர் மோடி தனி விமானம் மூலம் நேற்று மாலை சென்னை வருகை தந்தார். விமான நிலையத்தில் அவருக்கு பாஜக தலைவர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
இதன் பின்னர் சாலை மார்க்கமாக தியாகராய நகர் பகுதிக்கு சென்ற அவர் பாஜக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரம்மாண்ட வாகன பேரணியில் பங்கேற்று பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார். தென் சென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட அக்கட்சியின் தலைவர்கள் அப்போது உடன் இருந்தனர். டி நகர் பனகல் பார்க் முதல் தேனாம்பேட்டை சந்திப்பு வரை 2 கிலோமீட்டர் வரை சென்ற இந்த வாகன பேரணியில் வந்த பிரதமருக்கு பாஜகவினரும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரதமர் நரேந்திர மோடியை மண்ணின் மைந்தன் போல் சென்னை மக்கள் வரவேற்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் பிரதமர் பங்கேற்ற வாகன பேரணி நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமரின் வருகை வரலாற்று சிறப்பு மிக்கதாக அமைந்தது என்று தெரிவித்தார். இந்த வாகன பேரணி மக்களவைத் தேர்தல் முடிவுகளில் நிச்சயம் எதிரொலிக்கும் என்று அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்தார். ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் பாஜக வெற்றி பெறும் என்றும் அண்ணாமலை கூறினார்.
Today is one such day in this historic roadshow. The people of Chennai have welcomed Narendra Modi ji with open arms. They've embraced him. So the mood of Tamil Nadu, the mood of Chennai is very clear. Chennai South, Chennai Central and Chennai North, all the three constituencies. The mood is very, very clear through the roadshow. And people are really, really excited. And this is going to reflect on April 19 in a very big way.
மக்களவைத் தேர்தலுடன் பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு முடிவுக்கு வர வேண்டும் என காங்கிரஸ் மூத்த தலைவர் ஏ கே அந்தோணி தெரிவித்துள்ளார். பத்தனம்திட்டா தொகுதியில் தமது மகன் அனில் அந்தோணி பாஜக வேட்பாளராக போட்டியிடுவது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமது மதம் காங்கிரஸ் என்றும் இந்த தேர்தலில் தமது மகன் தோல்வியடைய வேண்டும் என்றும் தெரிவித்தார். செய் அல்லது செத்துமடி என்ற நிலையை தற்போதைய தேர்தல் எடுத்து காட்டுவதாக கூறினார். பாஜக மத்தியில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம் சீர்குலைக்கப்படும் ஆபத்து உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் ஏ கே அந்தோணியின் கருத்திற்கு பதிலளித்துள்ள அனில் அந்தோணி, காங்கிரஸ் கட்சி முதியோர்களின் கூடாரமாக உள்ளதாகவும் தேச விரோத குடும்பத்திற்காக தமது தந்தை பேசி வருவதாகவும் கூறினார்.
தமிழ்நாட்டில் இன்று இரண்டாவது நாளாக பிரதமர் narendramodi பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். சென்னையில் நேற்று நடைபெற்ற வாகன பேரணியில் பங்கேற்ற பிரதமர் இன்று வேலூர் சென்றார். அந்த தொகுதியில் பாஜக கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் புதிய நீதி கட்சி வேட்பாளர் ஏ.சி. சண்முகத்தை ஆதரித்து நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த பிரதமருக்கு கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பாஜக பிரதிநிதிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ரயில்வே துறை மேம்பாட்டிற்காக பல்வேறு பணிகளை செய்திருக்கின்றோம். பல ரயில்வே நிலையங்களிலே பிளாட்பார்ம் என்று சொல்லக்கூடிய ரயில் நடைமேடைகளின் நீளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அதிதூர ரயில் பயண வண்டிகள் இங்கே நிற்பதற்கு அது ஏதுவாக இருந்து கொண்டிருக்கின்றது.
साथियों, तमिलनाडु के लिए ये डेवलप भारत का नेतृत्व करने का समय है, लेकिन डीएमके तमिलनाडु को पुरानी सोच में, पुरानी पॉलिटिक्स में फंसा कर रखना चाहती है। पूरी डीएमके एक फैमिली की कंपनी बनकर रह गई है। डीएमके की फैमिली पॉलिटिक्स की वजह से तमिलनाडु के यूथ को आगे बढ़ने का मौका नहीं मिल रहा है। डीएमके से चुनाव लड़ने और डीएमके में आगे बढ़ने के लिए 3 मेन क्राइटेरिया है, 3 मेन क्राइटेरिया है। First, family politics, second, corruption, third, anti Tamil culture.
Vellore Tamil Nadu से आप ये सीधा प्रसारण देख रहे थे, जहां पर एक विशाल जनसभा।
தொடர்ந்து பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து உரையை தொடங்கினார். தமிழில் பேச முடியாததற்கு தாம் வருந்துவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இந்திய புரட்சிக்கு வித்திட்ட வேலூரில் மீண்டும் ஒரு புரட்சி ஏற்பட உள்ளதாகவும் அதன் மூலம் மூன்றாவது முறையாக மத்தியில் பாஜக ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் கூறினார். இந்த கூட்டத்தில் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் ஏ.சி. சண்முகம், சௌமியா அன்புமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அமலாக்கத்துறை கைதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை தில்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் முறையிட தில்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் முடிவு செய்துள்ளார். அமலாக்கத்துறை கைது நடவடிக்கை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரி தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது.
இந்த வழக்கு நீதிபதி ஸ்வர்ணகாந்த சர்மா முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு விசாரணையையும் கேட்டறிந்த நீதிபதி தேர்தலை முன்னிட்டு அமலாக்கத்துறை கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டை எடுத்துக்கொள்ள முடியாது என்றார். இந்த வழக்கை காணொலி வாயிலாக விசாரித்திருக்கலாம் என்ற வாதம் நிராகரிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் பங்கு இருப்பது அமலாக்கத்துறையின் சான்று ஆவணங்களில் இருந்து தெரிய வருவதாகவும் குறிப்பிட்டார். பின்னர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டது சட்டவிரோத நடவடிக்கை இல்லை என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்தார். ஆந்திர மாநிலத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் 12 காங்கிரஸ் வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடும் 6 வேட்பாளர்கள் பட்டியலையும் காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது. முன்னதாக நேற்று மகாராஷ்டிரா மாநிலத்தில் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே சிவசேனா பிரிவு ஆகிய கட்சிகளுக்கிடையே தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதன்படி காங்கிரஸ் கட்சி 17 தொகுதிகளிலும், உத்தவ் தாக்கரே சிவசேனா பிரிவு 21 தொகுதிகளிலும், சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி 10 தொகுதிகளிலும் போட்டியிடுவது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தம் 3 கட்சிகளுக்கிடையே கையெழுத்தானது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் 12 பேர் உயிரிழந்த நிலையில் குடியரசுத் தலைவர், பிரதமர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலம் துர்க் மாவட்டத்தில் கும்ஹரி பகுதியில் உள்ள தனியார் ஆலை தொழிலாளர்கள் பணி முடித்து பேருந்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது கபரி கிராமம் அருகே சென்று கொண்டிருந்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து அங்குள்ள சுரங்கத்திற்குள் கவிழ்ந்தது. இதில் 3 பெண்கள் உட்பட 12 பேர் உயிரிழந்தனர். 15 பேர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாநில பேரிடர் மீட்புப் படையினர் விபத்துக்குள்ளானவர்களை மீட்டு ராய்ப்பூர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த விபத்து குறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ள இரங்கல் செய்தியில், சத்தீஸ்கரில் ஏற்பட்ட இந்த விபத்து தனக்கு சோகத்தை அளிக்கிறது என்று கூறியுள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்காக வருத்தம் தெரிவிப்பதாகவும் அவர் காயமடைந்தவர்களை விரைவில் குணமடைய வேண்டும் எனவும் தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தனது இரங்கல் செய்தியில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் குணமடைய பிரார்த்திப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மாநில அரசின் மேற்பார்வையில் உள்ளூர் நிர்வாகம் சார்பில் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து நிவாரணங்களையும் வழங்கி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்து தருமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சர் விஷ்ணு தியோசாய் கூறியுள்ளார். இனி வருவது தேர்தல் களம்.
தேனியில் இன்று காலை நடைபயிற்சி மேற்கொண்ட முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் வாக்காளர்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இன்று மாலை நடைபெறும் திமுக பிரச்சார கூட்டத்தில் முதலமைச்சர் கலந்து கொண்டு பேசுகிறார். இதையொட்டி தேனி சென்றுள்ள அவர் இன்று காலை கான்வென்ட் பேருந்து நிலையத்தில் இருந்து வட்டாட்சியர் அலுவலகம் அருகே உள்ள உழவர் சந்தை வரை நடைபயிற்சி மேற்கொண்டார். அப்போது அங்கிருந்த சாலையோர வியாபாரிகள், விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை சந்தித்து கலந்துரையாடிய முதலமைச்சர் வாக்கு சேகரித்தார். அவருடன் வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனும் உடன் இருந்தார். முன்னதாக மதுரை சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் என்டி கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து மதுரையில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், இந்த திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு 6082 கோடி ரூபாய் மதிப்புள்ள கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
நம் அரசு பொறுப்பேற்று இன்றோடு 1069 நாட்கள் தான் ஆகுது. ஆனா 1556 திருக்கோயில்களுக்கு புறமுழக்கு செஞ்சிருக்கிறோம். 6082 கோடி ரூபாய் மதிப்புள்ள கோயில் நிலங்களை மீட்டிருக்கிறோம். கிராமப்புற கோயில்கள் மற்றும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கக்கூடிய பகுதியில் ஆண்டுக்கு 1250 கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்ய கோயில் ஒன்றுக்கு 2 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறோம்.
திமுகவை சேர்ந்த 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த 5 வருடமாக மக்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் அஇஅதிமுக சார்பில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தேர்தல் பத்திரம் மூலம் திமுகவுக்கு நிதி கிடைத்துள்ளது குறித்து அஇஅதிமுக ஆட்சி அமைந்தால் விசாரணை நடத்தப்படும் என்றார். நீங்கள் நலமா என்ற திட்டத்தை முதலமைச்சர் அறிவித்துள்ளதாகவும், ஆனால் திமுக ஆட்சியில் யாராவது நலமாக இருக்க முடியுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அனைத்து துறைகளிலும் தேசிய விருது பெற்ற அரசாக அஇஅதிமுக அரசு இருந்ததாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார்.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சியில பல்வேறு திட்டங்கள் நாங்கள் வச்சோம். இன்னொன்னு சொல்றார் ஸ்டாலின், நீங்கள் நலமா அப்படின்னு. யாராவது நலமா இருக்க முடியுமா? திமுக ஆட்சியில இருக்க முடியுங்களா? இல்ல, விட்டுதான் வைப்பாங்களா? நலமா இருந்தா.
திமுக ஆட்சியில் விவசாயிகள், ஆசிரியர்கள், தொழிற்சங்கத்தினர் உட்பட பல்வேறு தரப்பினர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து காரைக்குடியில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து அஇஅதிமுகவை மீட்டு தொண்டர்களிடம் சமர்ப்பிக்கவே தாமும் ஓ பன்னீர்செல்வமும் கூட்டணி வைத்துள்ளதாக குறிப்பிட்டார்.
எங்களுடைய ஒரே எண்ணம், இன்றைக்கு தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் ஏமாற்றி அந்த கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற பழனிசாமி கும்பலிடமிருந்து அதை மீட்டெடுத்து அம்மாவின் தொண்டர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் 7 ஆண்டுகளுக்கு முன்பே உருவான இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
புயல், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழக மக்களை சந்திக்க வராத பிரதமர் தற்போது தேர்தல் நேரத்தில் மட்டும் தமிழகம் வருவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் புதிய ரிங் ரோடு அமைக்கும் பணிகள் விரைவில் முடிவடையும் என்றார். ரிஷிவந்தியம் பகுதியில் புதிய அரசு பொறியியல் கல்லூரி தொடங்கப்படும். கள்ளக்குறிச்சி நகரத்தில் ரயில் நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ரிஷிவந்தியம் பகுதியில் புதிதாக அரசு பொறியியல் கல்லூரி தொடங்கப்படும். அதே போல ரொம்ப நாள் கோரிக்கை, இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கை, கள்ளக்குறிச்சி நகரத்துடைய மத்தியில ரயில் நிலையம் அமைக்கப்படும்.
தேர்தலை கருத்தில் கொண்டே எரிவாயு சிலிண்டர் விலையை பிரதமர் 100 ரூபாய் குறைத்ததாக மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா விமர்சித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் பி களத்தூரில் திமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் நாட்டில் வேலையின்மை அதிகரித்து வருவதாக கூறினார். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் ஏழை எளிய பெண்களுக்கு ஆண்டிற்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் உள்ள காலை உணவு திட்டத்தை கர்நாடகாவில் உள்ள காங்கிரஸ் அரசும் அமல்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில என்ன தெரியுமா சொல்றாங்க? இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் மகாலட்சுமி திட்டம், மகாலட்சுமி திட்டத்தின் கீழே ஒவ்வொரு ஏழை எளிய குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் தரப்படும் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை சொல்கிறது.
மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றால் பட்டாசு தொழிலில் உள்ள பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எடுத்துரைப்பேன் என விருதுநகர் தொகுதி பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் தெரிவித்துள்ளார். சாத்தூர் பகுதியில் வாக்குச் சேகரிப்பில் ஈடுபட்ட அவர், சாத்தூர், சிவகாசி பகுதிகளின் முக்கிய தொழிலாக பட்டாசு உற்பத்தி உள்ளதாகவும் இதில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் என்றும் கூறினார்.
இதுபோன்ற தொழில்கள் நசுங்கிவிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மாநிலத்தில் ஆட்சியில் இல்லாத அஇஅதிமுகவுக்கு மத்தியிலும் ஆதரவு இல்லாததால் அவர்கள் எப்படி பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்றும் ராதிகா சரத்குமார் கேள்வி எழுப்பினார்.
திமுக கூட்டணியில அவங்க யார் ஆதரிக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல, எதுக்காக ஆதரிக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல. எங்க போய் இவங்க வந்து தேவைகளை சொல்லுவார்கள்? ஏன்னா மத்தியிலையும் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, இங்க மாநிலத்திலயும் அவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அவங்க எதிர்கட்சி. எப்படி செயல்படுவாங்க உங்களுக்கு?
மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சி அமைந்தால் பெரம்பலூரில் மருத்துவ ஆராய்ச்சி மையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர் ராசா தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் திமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரத்தில் பேசிய அவர், இந்த தொகுதியில் 360 கோடி ரூபாய் மதிப்பில் குடிநீர் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றார். பாஜகவை எதிர்ப்பதால் தான் தில்லி மற்றும் ஜார்க்கண்ட் முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் விமர்சித்தார். பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் ஜனநாயகம் இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டார். மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் 22 பேர் அடங்கிய வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. பீகாரில் இரண்டாம் கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வரும் நிலையில் பெயர் அறிவிக்கப்படும் முன்பே ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியைச் சேர்ந்த 6 பேர் வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளனர். இந்நிலையில் அக்கட்சி அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ள வேட்பாளர் பட்டியலில் லாலு பிரசாத் மகள் மிசா பாரதி பாடலிபுத்ரா தொகுதியிலும் மற்றொரு மகள் ரோஹிணி ஆச்சாரியா சரண் தொகுதியிலும் போட்டியிடுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் மத்திய அமைச்சர் முகமது அலி அஷ்ரப் ஃபடாமி மதுபானி தொகுதியிலும் போட்டியிடுவார் என அக்கட்சி தெரிவித்துள்ளது. உலக ஹோமியோபதி தினத்தை ஒட்டி புதுதில்லி துவாரகாவில் உள்ள யசோபூமி மரபு மையத்தில் 2 நாள் அறிவியல் மாநாட்டை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று தொடங்கி வைக்கிறார். ஆராய்ச்சியை மேம்படுத்துதல், தேர்ச்சியை மேம்படுத்துதல் ஆகிய கருப்பொருளில் இந்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது.
மருத்துவ நடைமுறை மற்றும் சுகாதார திட்டங்களில் ஆதார அடிப்படையிலான அறிவியல் சிகிச்சையை ஊக்குவித்தல், ஆராய்ச்சி அடிப்படையிலான சிகிச்சையில் ஹோமியோபதி சமூகத்தை திறன்படுத்துதல், சிகிச்சை மற்றும் சிறந்த நோயாளி விளைவுகளுக்கான அறிவியல் கருவிகளை வளப்படுத்துதல் ஆகியவற்றை இந்த மாநாடு நோக்கமாக கொண்டுள்ளது. ஆயுஷ் அமைச்சகத்தின் செயலாளர் வைத்திய ராஜேஷ் கொடேச்சா, ஆயுஷ் அமைச்சகத்தின் CCRH தலைமை இயக்குனர் டாக்டர் சுபாஷ் கௌஷிக் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மோசடியான வாக்குறுதியை காங்கிரஸ் அளித்துள்ளதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறுவதற்கோ ஆட்சி அமைப்பதற்கோ வாய்ப்பில்லை என்றும், அதனை அறிந்துதான் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த வாக்குறுதியை அக்கட்சி அளித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்த அப்போதைய காங்கிரஸ் அரசு ஒப்புக்கொண்டதாகவும், ஆனால் உள்துறை அமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் செய்த சதியால் அது நடத்தப்படவில்லை என்றும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன்படி தூத்துக்குடியில் அஞ்சல் துறை சார்பில் நடைபெற்ற வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியை தூத்துக்குடி அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் முனிகிருஷ்ணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். எனது வாக்கு எனது உரிமை, வாக்களிக்க மறவாதீர் உள்ளிட்ட விழிப்புணர்வு பதாகைகளை கைகளில் ஏந்தியவாறு அஞ்சல் துறை ஊழியர்கள் பேரணியில் கலந்து கொண்டனர். இந்த பேரணியானது திருச்செந்தூர் சாலை, தாமோதர் நகர் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. நாடாளுமன்ற தேர்தலை சிறப்பாக நடத்தும் வகையில் மத்திய பாதுகாப்பு படையினரின் கொடி அணிவகுப்பு அரியலூரில் நடைபெற்றது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் ஆனி மேரி ஸ்வர்ணா இந்த அணிவகுப்பை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த அணிவகுப்பு மார்க்கெட் தெரு, தேரடி உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக சென்று அரியலூர் ஒற்றுமை திடலில் நிறைவடைந்தது. இதில் எல்லை பாதுகாப்பு படையின் 2 கம்பெனி வீரர்கள், காவல்துறையினர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் நீலக்குடியில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் சார்பில் 100% வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதன்படி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தேர்தல் வாக்களித்தல் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை மாணவர்கள் ஏந்திச் சென்றனர். தொடர்ந்து தேர்தல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தெருக்கூத்து மற்றும் பிளாஷ்மாப் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சிகளில் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், வருவாய் கோட்டாட்சியர் சங்கீதா, பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
திருச்சி வண்ணத்துப்பூச்சி பூங்காவில் 129 வகையான வண்ணத்துப்பூச்சி இனங்கள் பாதுகாக்கப்பட்டு வருவதாக அம்மாவட்ட வன அதிகாரி கிருத்திகா தெரிவித்துள்ளார். உயிரி பன்முகத்தன்மையை பாதுகாத்தலில் வண்ணத்துப்பூச்சி முக்கிய பங்கு வகிக்கிறது என தெரிவித்த அவர், அத்தகைய சிறப்பு வாய்ந்த வண்ணத்து பூச்சிகளை இந்த பூங்கா பாதுகாத்து வருகிறது. மேலும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் 300க்கும் மேற்பட்ட பல்வேறு செடிகள் வளர்க்கப்பட்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். வளைகுடா நாடுகள் மற்றும் கேரளாவில் இன்று ரமலான் பண்டிகை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியில் உள்ள பாபா காசிம் ஒலியுல்லா தர்காவில் ஏராளமான இஸ்லாமியர்கள் இன்று தொழுகையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் கட்டியணைத்து ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதேபோல் தென்காசியில் உள்ள முஸ்தபியா நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்புகளை பரிமாறிக்கொண்டனர். தெலுங்கு வருடப்பிறப்பை முன்னிட்டு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் உற்சவர் வரதராஜ பெருமாள் வீதி உலா வந்தார். இதனை முன்னிட்டு உற்சவர் வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனைகளும் நடைபெற்றன. பின்னர் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் திருக்கோவில் மாட வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மகாராஷ்டிராவில் குடிபத்வா பண்டிகையை முன்னிட்டு மும்பையில் மகளிர் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. மராத்திய வருடப்பிறப்பை வரவேற்கும் வகையில் மும்பையின் கிர்கான் பகுதியில் நடைபெற்ற இந்த பேரணியில் பாரம்பரிய நுவாரி சேலைகளை அணிந்து நூற்றுக்கணக்கான மகளிர் கலந்து கொண்டனர். கல்லீரலை பாதிக்கும் மஞ்சள் காமாலை நோயால் உலகமும் முழுவதும் தினமும் 3500க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து வருவதாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஹெபடைட்டிஸ் பி நோய் பாதிப்பு குறித்து உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆண்டிற்கு 1.3 மில்லியன் மக்கள் உலகம் முழுவதும் இந்த நோயால் உயிரிழப்பதாக தெரிவித்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு இந்த எண்ணிக்கை 1.1 மில்லியனாக இருந்ததாகவும் தற்போது அது வேகமாக உயர்ந்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. உலகளவில் இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களின் 3/2 பங்கு மக்கள் இந்தியா, பங்களாதேஷ், சீனா, பாகிஸ்தான், இந்தோனேஷியா உள்ளிட்ட நாடுகளில் உள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தென்கொரிய நாடாளுமன்ற தேர்தல் இன்று விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. 300 உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக ஆளும் டிபி கட்சியும் எதிர்க்கட்சியும் களம் காண்கின்றன. தற்போதைய தென்கொரிய நாடாளுமன்றத்தில் ஆளும் கட்சிக்கு 142 உறுப்பினர்கள் உள்ளார்கள். தென்கொரியாவில் அதிபர் தேர்தல் தனியாகவும் நாடாளுமன்ற தேர்தல் தனியாகவும் நடைபெறுவது வாடிக்கையாகும். தற்போதைய அதிபர் யூன் சுக் யோல் கடந்த 2022ஆம் ஆண்டு அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
காசா பகுதியில் இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபடுகிறது என்பதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என அமெரிக்க பாதுகாப்புத்துறை செயலாளர் லாய்டு ஆஸ்டின் தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் மனித உரிமை மீறல்களை மேற்கொள்வதாக கூறி சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு எழுந்தது. அமெரிக்காவின் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த எலிசபெத் வாரன் தனது சமூக வலைதள பதிவில் இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபட்டதற்கான ஆதாரம் தன்னிடம் உள்ளது எனவும் சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு தண்டனை வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இதற்கு கருத்து தெரிவித்துள்ள அமெரிக்க பாதுகாப்புத்துறை செயலாளர் இனப்படுகொலைக்கான வலுவான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்றும் இஸ்ரேல் மனிதநேய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். IPL cricket தொடரில் நேற்றைய ஆட்டத்தில் பஞ்சாபை வீழ்த்தி ஹைதராபாத் அணி த்ரில் வெற்றி பெற்றது. மொஹாலியில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதன்படி களமிறங்கிய ஹைதராபாத் அணி 20 ஓவர்களின் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 182 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக நிதிஷ்குமார் ரெட்டி 64 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். 183 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பஞ்சாப் அணி களமிறங்கியது. நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களின் முடிவில் 6 விக்கெட்டுகளை இழந்த அந்த அணி 180 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் 2 ரன்கள் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணி வெற்றி பெற்றது. இன்றிரவு 7:30 மணிக்கு ஜெய்ப்பூரில் நடைபெறும் போட்டியில் ராஜஸ்தான் குஜராத் அணிகள் மோதுகின்றன. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.